Praise the Lord. பிரியமானவர்களே, நாம் அநேக நாட்கள் ஜெபிக்கிறோம், கர்த்தரிடத்தில் பிரியமாயிருக்கிறோம். ஆனாலும் நாம் எவ்வளவுதான் ஜெபித்தாலும் எவ்வளவுதான் வேண்டுதல் செய்தாலும் நமக்கு வரக்கூடிய ஆசீர்வாதங்கள் இன்னும் வந்து சேரவில்லை, நாம் கேட்டிருக்கிற விண்ணப்பங்கள் இன்னும் வந்து சேரவில்லை என்று மனம் தளர்ந்து போய் இருக்கிறவர்களுக்காக கர்த்தர் சொல்லுகிறார். ஒன்று சாமுவேல் பனிரெண்டு பதினாறிலே, இப்பொழுது கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியத்தை நின்று பாருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவைகளுக்குண்டான காரியங்களை நாம் ஜெபிக்கும் பொழுது கொஞ்சம் தாமதமாகலாம். ஆனால் நிச்சயமாக அவருடைய பெரிய காரியத்தை நின்று நாம் தாமதம் பண்ணி நின்று பார்க்கும் பொழுது பூரணமாக நமக்கு அவர் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். God bless you. கர்த்தர் நம் அனைவரையும் வழி நடத்துவாராக.